வணக்கம். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஆனால் சோகமான ஒரு விஷயம். உண்மை சம்பவம், நடந்த சம்பவம், இது மறக்கவே முடியாத ஒரு விஷயம். நம்ம இந்தியாவிலேருந்து அமெரிக்கா போய் லாஸ் ஏஞ்சல்ஸில் கொடிகட்டி பறந்தார் ஒருத்தர் அமெரிக்காவில். அவருடைய வாழ்க்கையை பற்றி நம்ம பேச போகிறோம். இங்கே மனம் எப்படியெல்லாம் கொண்டு போய் எந்த நிலைமையில எடுத்து போயிட்டு பிரச்சனையில் கொடுக்கும்ன்றது. 45 வயது நிரந்தரம். அவருக்கு வந்து குடும்பம்னா அவ்வளோ விருப்பமானவர், நல்ல நேர்மையான மனிதர். எல்லாம் அவங்க முதல்ல ஒரு பெண்ணை தொழில்களில் பல கம்பெனியில் வேலை செஞ்சுருக்காரு. நல்ல ஒரு பேரும் புகழ் இருந்தார். ஒன்றா அவங்களுக்கு எல்லாருக்குமே 3 பிள்ளைகள். அவருக்கு 7 வயது பையன், 12 வயசு, அப்புறம் 19 வயசு. இவங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு கார், எல்லாருக்குமே ஒரு கார் இருக்கணும்னு பார்த்துங்க, அந்த அளவுக்கு வசதி. அருமையான மனைவி, மாமியார் கூட இருக்காங்க. இவங்கெல்லாம் அவங்க ஒரு குடும்பமாக, கூட்டு குடும்பமாக அருமையான குடும்பம். இப்படியே இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு, அந்த 2008 வந்து அவர் ஷேர் மார்க்கெட்டில் வந்து நஷ்டம் லாபம் வந்து சாதாரண நடக்கும். ஆனால் ஒரே தடவை எதுவுமே இல்லாமல் ஒரு நொடிஞ்சி அப்படி வாழ்ந்த ஒரு மனிதனுக்கு இது ஒரு சூழ்நிலை, ஒரு பெரிய அடி, ஒரு பெரிய அடி கிடச்சிருச்சு. என்ன பண்ணுறது இதை அப்படின்றதால அவர் சமாளிக்கிறார். 5-6 மாதம் வேலை இல்லாமல் அங்கே பண்ணி இங்கே பண்ணி ஏதோ கொஞ்சம் இருக்கிற கடன் மேலே கடன் தான் ஆகுதே வழியே அதுலேருந்து வெளியில் வர முடியல. இதுக்கு என்ன பண்ணுறது, ஒரே வழின்னு தெரிஞ்சு அப்போது தவறான ஒரு முடிவு எடுக்கிறார். இந்த மைண்ட் ஆகுது பாருங்கள், மைண்டு வந்து எப்படி ஒரு டிசிஷன் எடுக்குதுன்றது நீங்கள் சேர்த்து ஆச்சரியப்பட்டுருவீங்க. அவர்கிட்ட ஒரு பர்சனல் கன் இருக்குது, தன்னை பாதுகாத்துக்காது. அந்த கன்னை எடுத்து இந்த 3 அரும் இளம் பிஞ்சு குழந்தைகள் அவங்கள ராத்திரி ஷூட் பண்ணிடுறாரு. அவங்கள சாகடிச்சிட்டு மனைவி, மாமியார், கடைசியில் அவரையே அவர் சாகடிச்சு ஷூட் பண்ணி இறந்துடுறார். இவங்கெல்லாம் எதுக்காகனா அவருக்கு கண்களை பார்க்க முடியல. அந்த பசங்கள்லாம் எப்படி ஓஹோன்னு என்னென்னவோ அவருடைய கனவுகள், அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை எடுத்து போய் நடுரோட்டில் ஒரு சாதாரண ஒரு பிச்சைக்காரனை போல் அவங்கெல்லாம் வாழ்வாங்களேன்ட்டு அந்த ஒரு பயம், இது வந்து ஃபியர். அந்த மைண்டில் வந்து ஃபியரும் எப்படி நம்ம மேலே முன்னாடி போகணும் என்ற ஒரு உத்வேகம் அவங்களுக்கு இல்லாமல் போச்சு. அதுக்கு தான் அம்மா பகவான் வந்து அவங்களுடைய இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மேற்கொண்டு மேலே முன்னுக்கு வரணும். அதே மாதிரி என்ன எடுத்தீங்கன்னா, நான் வந்து ஓஹோன்னு இருந்தேன், அப்புறம் பெரிய நஷ்டமாச்சு எல்லாமே இந்த வாழ்க்கையில். அப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி நல்ல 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 நிலைமையில இருக்கேன். அதுக்கு காரணமே அவங்க தான். கடவுள்ன்றது இல்லை. இந்த இடத்துல வந்து அறிவை, நம்ம மூளையை, ஸ்பேஸ், நமக்கு வேண்டிய அந்த இடத்துல என்னென்ன தேவையோ அதை தேவையானதை மட்டும் நம்ம எடுக்கும், மைண்ட் எடுக்கும், தேவையில்லாத எடுக்காது. ஒரு அது என்ன சொல்கிறாங்க, பாசிட்டிவ் மைண்டு, பாசிட்டிவ் தான் இருக்கும் எப்பவுமே. ப்ராப்ளம் என்ன சொல்கிறார் பகவானே, focus on solution, not on problem. துன்பங்கள் துயரங்கள் வருது, ப்ராப்ளத்தால் வரும். பழி உணர்ச்சி, வெறுப்புகள், இது எல்லாமே அதில் சேர்ந்து தான். ஆனால் நம்முடைய லட்சியம் நடந்தது நடந்தது, நேற்று விஷயம் முடிஞ்சது, இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு, இதில் தான் நம்ம வாழணும். வருங்காலத்துக்கு என்ன பண்ணுவோன்றது நம்ம முயற்சி பண்ணுவோம். ஆனால் இன்னைக்கு ப்ரெசன்ட்ல இருங்க, ஹாப்பியாக இருங்க அப்படின்றார். அருமையான வாழ்க்கைக்கும் சந்தோஷமான வாழ்க்கைக்கும் நமக்கு வேண்டியது நம்ம மூளையில் நம்ம ஸ்டோரேஜ் இல்லாமல் க்ளீனாக அதுக்கு இடம் கொடுத்து தேவையில்லாத சத்தைகளையும் குப்பையிலும் போட்டுக்கிட்டு அதை வாழ்க்கையை நம்ம பாழாக்கிடக்கூடாது என்ற உரையை நான் நன்றி.